நீங்கள் அறிந்திருக்கிறபடி நம்முடைய தேவன் மகா பெரிய தேவன். எந்த அளவு அவர் பெரியவர்? வானமும் பூமியும் கொள்ளாத அளவுக்கு அவர் பெரியவர். அதே போல எனக்கு பிரியமான தேவர்களே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் அவர் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களும் வானமும் பூமியும் கொள்ளாத அளவுக்கு பெரிய ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். உங்களுக்கு அவர் வைத்திருக்கிற திட்டமும் மகா பெரியது. உங்கள் அறிவுக்கு எட்டாத திட்டங்களை வச்சிருக்கிறாருங்க. ஆசீர்வாதம் உங்கள் அறிவுக்கு எட்டாது. உங்களை கொண்டு அவர் நிறைவேற்ற வைத்திருக்கிற திட்டம் நம்முடைய அறிவுக்கு எட்டாது. We cannot comprehend. உதாரணம் சொல்லும்போது உங்களுக்கு புரிந்து கொள்ளும் பாருங்களேன். தாவீது அதிகபட்சம் என்ன ஆசைப்பட்டிருப்பான் யோசித்து பாருங்க. எனக்கு ஒரு 1000 ஆடுகள் இருந்தால் போதும் அப்படி தான் அவன் ஆசைப்பட்டிருப்பான். எங்கே கொண்டு உட்கார வச்சாரு? ஆடுகளின் பின்னாக போய் கொண்டிருந்த அவனை தூக்கி கொண்டு அங்கே அரண்மனையில் சிங்காசனத்தில் உட்கார வைத்த தேவன் உன்னோடு பேசுகிறார். தேவன் ஒருவரையும் சாதாரண ஆசீர்வாதத்திற்கு அழைக்கவே இல்லை. ஒருவரையும் சாதாரண ஊழியத்திற்கு அழைக்கவே இல்லை. ஒருவரையும் சாதாரண திட்டத்திற்கு அழைக்கவே இல்லைங்க. கிருபை பாருங்க, இரவும் பகலும் நான் வேதத்தை தியானிக்கிறேன். இதை சாறு பிழிஞ்சு எடுத்தால் அதுதான் இருக்கு. எது? மிக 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 பெரிய ஆசீர்வாதங்களை உனக்கு வைத்திருக்கிறார். மிக மிக பெரிய திட்டத்தை உனக்கு வச்சிருக்கிறார். ரைட்? ஏன்? அவர் மிக மிக பெரிய தேவன். அப்போது தேவனுக்கு பிறந்த நீங்கள் யாருங்க? தேவர்கள் தானே. அப்போ நம்ம அப்பாவுக்கு பெரிய பிளான் இருந்தால் அதுதானே நமக்கு ஈஸி டு அண்டர்ஸ்டாண்ட். பாருங்க, ஆபிரகாமை அழைத்தும் பொழுது அப்படி தான் அழைச்சார். அவன் என்ன கேட்டிருப்பான்? ஆண்டவரே எனக்கு ஒரு குழந்தை போதும், என் மானத்தை காப்பாற்றணும், எல்லாரும் என்ன மனைவியை மலடிங்கிறாங்க, அவள் சோர்ந்து போயிருக்கிறா, ஒரு குழந்தை. அவர் செய்தது என்ன? எப்பா சந்ததி சந்ததியாக தேசத்தை, ஒரு தேசத்தின் நிரப்புவதற்கு அவருடைய சந்ததியை பெருக பண்ண தேவன் உன்னோடு பேசி கொண்டிருக்கிறார். எதுவுமே தடையில்லை. நீ நினைக்கிறல்ல, அங்கிள் எனக்கு இந்தந்த பிரச்சனைலாம் நீங்கிட்டுன்னா நான் பெரிய ஆள் ஆயிடுவேன். கர்த்தருடைய ஆவியானவர் தெளிவாக பேசுகிறார். இருக்கிற வண்ணமாக அவர் உனக்கு வைத்திருக்கிற திட்டத்தை ஏற்றுக்கொள்ள முடிகிறதா? அதான் கேள்வி. Paul was successful. ஏன்? தேவன் தனக்கு வைத்திருந்த மிகப்பெரிய திட்டத்தை அவனுடைய மனது ஏற்றுக்கொண்டு விட்டது. ஆகையினால் தான் முழங்குறாங்க, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்று சொன்னான். ஸோ என்லார்ஜ் your mind, உன்னுடைய எண்ணங்களை பெரிதாக்குங்கள். அதைத்தான் ரோமர் 12:2 எழுதுறாரு பாருங்க, மனதை புதிதாக்குங்கள். எந்த அளவு புதிதாக்கணும்? மிகப்பெரிய ஆசீர்வாதங்களை சுதந்தரிக்க, ரைட்? மிகப்பெரிய உயர்வான நிலையை அடைய, மிகப்பெரிய ஊழியங்களை செய்ய. கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிற கிருபை சொல்லட்டுமா? தரிசனம்.
10 லட்சம் சபைகளை நாட்ட வேண்டும். அப்புறம் 10 கோடி ஜனங்களை ஆண்டவருக்குள்ளே நடத்த வேண்டும். இதற்கு ஆண்டவர் 10,000 கோடியே கோடி ரூபாய் தாருன்னு இருக்காரு. ரைட்? எத்தனை சைஃபர்னு போட்டு பார்த்துருங்க. அருமையான தேவர்களே, எதற்காக அப்போ 10 லட்சம் ஆலய கட்டிடங்கள் கட்ட வேண்டும் பாருங்க, ஆயிரக்கணக்கான பள்ளிக்கூடங்கள் கட்ட வேண்டும் பாருங்க, கோடிக்கணக்கான ஏழைகளுக்கு இலவச கல்வி கொடுக்க வேண்டுமா இல்லையா? நான் ஏன் அப்படிலாம் இமேஜின் பண்ணுறேன்னா, நம்ம தேவன் அவ்வளவு பெரிய தேவன்க. செத்துப்போன சரீரத்திலிருந்து, செத்துப்போன கர்ப்பப்பையிலிருந்து தேசத்தை உண்டாக்கின தேவன். செத்துப்போன சரீரத்திலிருந்து, செத்துப்போன கர்ப்பப்பையிலிருந்து ராஜாக்களை தோன்ற பண்ணின தேவன் உன்னோடு பேசி கொண்டிருக்கிறார். இந்த லாங்குவேஜ் உனக்கு புரியணுமா? ரொம்ப ஈஸி. என்னுடைய செய்திகளை கேளுங்கள். சாதாரண வாழ்க்கை வாழ மாட்டீர்கள், சாதாரண ஆசீர்வாதத்தோடு வாழ மாட்டீர்கள். பெரிய கற்பனைக்கு எட்டாத உயர்வு தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிறார்.
JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.